வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி சென்னையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பினர் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகே நடைபெற்ற இந்த போராட்டத்தில் குழந்தைகள், பெண்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அப்போது வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் என்ற கருப்பு சட்டத்தை நிறைவேற்றி மத்திய அரசு ஜனநாயகத்தை சாகடித்து விட்டதாக தவ்ஹீத் ஜமாத் நிர்வாகிகள் தெரிவித்தனர். மேலும் வக்ஃபு சொத்துக்களை அம்பானி, அதானி போன்ற பெரும் பணக்காரர்களுக்கு வழங்கவே மத்திய அரசு இந்த சட்டத்தை நிறைவேற்றியுள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர்.
வக்ஃபு சொத்தை நாங்கள் பாதுகாப்பதற்குத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்வதில் உண்மையாளர்களாக இருந்தால் பாபர் மஸ்ஜித் நிலத்தை திரும்பவும் எங்களிடமே ஒப்படை. அம்பானியின் வீடு வக்ஃபு சொத்து என்று மகாராஷ்டிரா காவல் நிலையத்தில் புகார். வக்ஃபு சொத்தை மீட்பதற்கு தானே இந்த சட்ட திருத்தம். அம்பானி வீட்டை இடிச்சு அந்த நிலத்தை முஸ்லிம்கள்ட்ட அந்த ட்ரஸ்டுக்கு திரும்ப ஒப்படைக்க தயாரா? இந்த வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் அபகரித்து இதனை மீண்டும் அம்பானி அதானி வகைராக்களுக்கு கூறுபட்டு கொடுப்பதற்காகத்தான் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது எங்களின் உறுதியான குற்றச்சாட்டு. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.